உலகெங்கிலும் இருக்கும் OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OS பக்தி நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்போகிறோம்? ஸோ மிக்சடாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைன்னாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, இந்த புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். முதலாம் ராசியாகப்பட்ட மேஷராசிக்கு, மேஷராசிக்காரர்களுக்கு எடுத்த உடனே சூப்பர் பாயிண்ட். டமாலு டமாலு டும்மேலு டும்மேலு. சார் இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் சரியா போகுது சார். அது என்ன டமாலு டமாலு எதுக்கு பண்ணீங்க சார்? 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 3ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். அப்படின்னா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உருவாகும். விபரீத ராஜயோகம்னா சார் நான் திண்ண மேலே உட்காந்துருந்தேன் சார், எனக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை சார். அதிசயத்தக்கக்கூடிய விஷயங்கள் சார். வாழ்க்கையில் என்றைக்குமே யாருக்கு என்ன கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு நம்ம நினச்சிருப்போமா இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க, இது இப்படிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்த்துருக்கோம். நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. நான் சாதாரணமாக இதுக்குள்ளெல்லாம் வந்து நான் இவ்வளோ பெரிய ஆளாகவே நினைக்கவே இல்லை. ஸ்போர்ட்ஸில் சும்மா ஓடிட்டு இருந்தேன் சார். வீட்டில் ஒரு நாள் மோட்டிவேட் பண்ணாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நேஷனல், இப்போ நான் இன்றைக்கி நான் ஒலிம்பிக் லெவலில் வந்திருக்கேன்னு சொன்ன எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை என்பது சார், நீர் இருக்கிறதே, அது தண்ணீரில் இருக்கும் வரை, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் சென்று கலந்து உறவாடும், சேற்றில் கலந்து உறவாடும், மண்ணிலே கலந்து மாசுபடும். ஆனால் அதற்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால் உயர உயரச் சென்று தொட முடியாத எல்லைக்கு சென்று விடும். உங்களுக்குள்ள அந்த வெப்பம் வந்தாச்சு சார். என்னது, எனக்குள்ள வெப்பம் வந்துருச்சா? வந்துருச்சு சார். உங்களுக்குள்ள அந்த வெப்பம் வந்தாச்சு. நீங்க முன்னேற்றத்தின் கதவுகளை நோக்கி, படிகளை நோக்கி செல்லுகிறீர்கள். ஸோ 12க்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் 3ஆம் வீட்டில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உருவாகிறது. அதே நேரத்திலே உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டிற்கு இருந்த சனி பகவான் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். தேவையில்லாத விரயங்களை குறைப்பார். சார் சும்மாவே தண்ட செலவு பண்ணிட்டு இருந்தேன் சார், இப்போ அந்த செலவெல்லாம் எனக்கு கண்ட்ரோல் பண்ண போக ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு மிச்சம் எனக்கே இப்போ தான் சார் தெரியுது. அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, நமக்கு டெய்லி செலவுக்கே காசு இல்லையே என்று நீங்கள் புலம்புவது கேட்குது. மேஷராசிக்காரங்களை ஒரு ஆட்டு ஆட்டியிருப்பார் சனி பகவான். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து அது வக்ரஸ்தானத்தில் இருந்து கொண்டு பத்துக்குடைய பாதகாதிபதி வேற, தொழிலே இருந்திருக்காது. அது என்னமோ தெரில சார், ஊரில் எல்லாருக்கும் பிஸ்னஸ் ஓடுது, என் பொழப்பு மட்டும் அந்த மாதிரி. சார் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் அமெரிக்காவில் 34வது மாடியில் இருக்கிறவனை போய் கேட்டாலும் அவனும் இதே தான் புலம்புவான், எனக்கு மட்டும் பிஸ்னஸ் ஆகலை சார்மா. சார் உலகத்தில் பொதுவாகவே ஒன்று பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும், இல்லை பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், இல்லைன்னா நம்மெல்லாம் அப்படி தட்டி பிடிச்சி அப்படி மேலே ஏறி வர்றவங்களுக்கு தான் உண்மையான வெற்றி. நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு தான் உண்மையான வெற்றி. நீங்கள் மேலே ஏறி வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. இந்த வருடம் மாபெரும் அற்புதம் நடக்கப் போகிறது. குருஜி நீங்கள் கேட்கும் போது கேட்க சந்தோஷமா இருக்கு. இங்கே பாருங்க சார், எளிதில் ஒரு பொருள் கிடைத்தா அதனுடைய வேல்யூ தெரியாதும்பாங்க. வகையில் நான் பெரிய அம்பானி தம்பி கும்பானி, அப்போ எனக்கு பணத்தோட மதிப்பு தெரியுமா? தெரியாது. ஆனால் நான் வந்து இப்போ சாதாரண ஆள், நான் வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பணத்தையாக சேர்த்து ஆசையாக ஒரு கார் வாங்கியிருக்கேன். அப்போ சார் எனக்கு அது பெரிய விஷயம் சார், எனக்கு அது பெரிய விஷயமா இல்லையா? ஸோ அவ்வகையில் உங்களுக்கு விரயங்கள் எல்லாம் குறைத்து சனி பகவான் பேரருள் புரிய போகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால், அந்த பழமொழிலாம் மற்றவனுக்கு, நமக்கு 11க்கே வந்துட்டார் ராகு. 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் ராகு பகவான் விளங்குகிறார். ராகுலாம் கொடுக்க ஆரம்பிச்சா அசுர தயாநிதின்னு பேரு சார். நல்லா புரிஞ்சுங்க. ராகு வந்து பார்த்தீங்கன்னா பலன்களை அள்ளித்தரக்கூடியதில் ராகுவுக்கு நிகர் ராகு தான். இவங்களாம் கணக்கு பார்க்காம கொடுக்குற ஆட்கள், என்னடா வேணும் எடுத்துட்டு போடா, அவ்வளோதான், வேற எதுவும் யோசிக்க மாட்டாங்க. அப்படி ராகு பகவான் உங்களுக்கு பிளெஸிங் தரப்போறார். இந்த புத்தாண்டு உங்களுக்கான புதிய எல்லாம் ரைட்டு, ஓகே, நான் சும்மா தான் குருஜி இருக்க போறேன், எனக்கு கூட அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்காது. வெற்றி என்பது அதற்கு தகுதியானவர்களுக்கு மட்டும்தான். வெற்றியாளர்கள் என்று உலகில் யாரும் இல்லை. அது நம்ம வெற்றியை நோக்கி எதிர்நோக்கி காத்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அந்த வெற்றி கிடைக்கிறது.
இந்த வெற்றி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான், 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான், எல்லாம் 3 தேவர்கள் சேர்ந்து மிகப்பெரிய, நான் சீனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார், எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது சார், இன்றைக்கி நான் தான் சார் ஹெட் ஆகிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு சிரித்து சிரித்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக மகிழ்ச்சி தான் சார், வேறு எதுவுமே கிடையாது. 7ஆம் இடத்தை வேற குரு பார்க்கிறார். கல்யாணம் ஆக போகுது, திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. இவ்வருடம் ஃபுல்லாக வெறும் ஏற்றங்களும் மாற்றங்களும் தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா பண்ணுங்க, புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்களா ஆரம்பிங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடம், உங்களுடைய நீங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய இந்த வருடம். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 பலம். குருவே உங்க கூட இருக்கார், உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.